கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய அன்பின் கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக சங்கீதம் 30:11 வசனத்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, அருமையான ஒரு ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம். தாவீது பக்தன் சொல்கிறார், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். ஆமென். கண்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் ஒருவரே நம் வாழ்க்கையில் காணப்படக்கூடிய புலம்பலை, தவிப்பை மாற பண்ண முடியும், மாற்ற முடியும் என்று இந்த வசனம் சொல்கிறது. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, உங்கள் துக்கத்தை யார் சந்தோஷமாய் மாற்ற முடியும்? கர்த்தர் ஒருவரே என்னுடைய உங்களுடைய துக்கத்தை, புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்ற முடியும் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். ஒரு பக்தன் ஒருவர் கப்பலிலே பிரயாணம் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இந்த இரவு அந்த கப்பலானது பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு பெரிய காற்றடித்து கப்பல் கவிழ்ந்து உடைந்து அந்த கப்பலில் பிரயாணம் செய்த இந்த பக்தனை தவிர எல்லோரும் மரித்து விட்டார். அந்த உடைந்து போன கப்பலிலே ஒரு மரத்துண்டை பிடித்து கொண்டு ரா முழுதும் இந்த பக்தன் நீந்தி நீந்தி இந்த மரத்துண்டானது எங்கு கரை ஒதுங்கியதோ அங்கு சென்று காலையிலே பார்க்கும் பொழுது ஒரு சிறிய தீவாய் காணப்பட்டது. அந்த தீவின் கரையோரத்திலே இந்த உடைந்து போன அந்த மரக்கட்டை ஒதுங்கி இந்த பக்தன் அந்த தீவிலே இறங்கினார். சுற்றிலும் கடல், ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை, ஒரு அடர்ந்த முட்புதர் நிறைந்த ஒரு தீவு.
புலம்பினார், தவித்தார், அவரை நோக்கி மன்றாடினார். ஒரு நாள், 2 நாள், 3 நாட்கள், ஏன் வாரங்கள், மாதங்கள் ஆகிவிட்டது. அநேக மாதங்களாக அந்த தீவிலே வாழ்ந்து கொண்டு வந்தார். தண்ணீர் இல்லை, உணவில்லை. அங்கே ஓரமாக வரக்கூடிய மீனை பிடித்து அந்த கல்லை எடுத்து உரசி எப்படியோ தீ உண்டு பண்ணி அப்புறம் விதமாக அந்த மீனை சுட்டு சாப்பிட்டு வந்தார். ஒரு சில மரத்துண்டுகள் மிதந்து வந்தன. அந்த மரத்துண்டுகளை எடுத்து அவர் கூடாரம் போல அமைத்து அதில் தங்கி வந்தார். ஒரு நாள் வழக்கமாக அவர் மீன் பிடித்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அந்த கூடாரமானது தீப்பற்றி எரிந்தது. ஐயோ, என் கூடாரம் எரிகிறதே, நான் என்ன செய்வேன், எப்படி தங்குவேன் என்று சொல்லி அங்கலாய்த்தவராக புலம்பினவராக அவர் காணப்பட்டார். ஆண்டவரே, எப்படியாவது என்னை கரை சேரும், என் வீட்டுக்கு அழைத்து செல்லும் என்று ஒவ்வொரு கணமும் அவர் புலம்பிக் கொண்டே இருந்தார். வானத்தை நோக்கி அண்ணாந்து பார்த்தார், கெஞ்சினார். அந்த நாளிலே, அந்த நேரத்திலே ஒரு சிறிய கப்பல் ஒன்று என்னுடைய தீவை நோக்கி வந்தது. இந்த தீப்பந்தத்தை தீ எரிந்து கொண்டிருந்ததே, அதை பார்த்து அந்த கப்பலானது வந்தது. வந்து அந்த தீவிலிருந்து இவரை காப்பாற்றி கரைக்கு சேர்த்தது. ஆண்டவர் நன்றி செலுத்தினார். அதன் பிறகுதான் அவர் உணர்ந்தார், என் தேவனே என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றும்படியாக இந்த கூடாரத்தை அவர் தீப்பிடிக்க செய்தார் என்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார். பிரியமானவர்களே, அன்பான தேவனுடைய ஜனமே, உங்கள் வாழ்க்கையில் புலம்பிக் கொண்டிருக்கின்றீர்களா? உங்கள் ஏற்பட்ட வியாதினால புலம்பிக் கொண்டிருக்கின்றீர்களா? கடன் பாரத்தினால நீங்கள் தவித்து புலம்பிக் கொண்டிருக்கின்றீர்களா? பிள்ளைகள் படிக்கவில்லையே, என் பிள்ளைகளுடைய திருமணத்தை எப்படி நடத்துவேன், பணம் இல்லையே என்று ஏதாவது ஒரு சூழ்நிலை கருதி மனதில் வைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? வேதம் சொல்கிறது, புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவீர். நம்முடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணக்கூடிய ஒரே தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
உங்கள் புலம்பலை, உங்கள் பாரங்களை, உங்கள் தவிப்பை, உங்கள் சஞ்சலத்தை, ஒரு நெருக்கமான நெருக்கடியான சூழ்நிலையை தேவனுடைய சமூகத்தில் வைங்கள். அவரை நோக்கி கூப்பிடுங்கள், நம்பிக்கையாயிருங்கள். நிச்சயமாய் உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். கர்த்தருடைய தயவு, அவருடைய வாழ்வு சுக வாழ்வு. பிரியமானவர்களே, வேதம் சொல்கிறது, மாலையிலே அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும் என்று சொல்கிறது. பிரியமானவர்களே, உங்கள் புலம்பலை தேவனுடைய சமூகத்திலே சொல்லுங்கள். நிச்சயமாய் உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் சாமி. இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. எங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றக்கூடியவர். இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளையுடைய புலம்பலை, தவிப்பை, சஞ்சலத்தை ஆண்டவரின் மாற்றம். ஒருவேளை வியாதியாக இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், எப்படிப்பட்ட நெருக்கடியாக இருந்தாலும் சுவாமி, ஏதோ ஆண்டவரே அவர் நெருக்கடியை மாற்றி புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றும்படி நான் கெஞ்சுறோம் சாமி. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும். இந்த நாளில் எல்லா தீமைகளுக்கும் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்து கொள்ளும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.